ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து சாட்டர்டே எடுத்த விலாகு. என்னடா கூட்டமாக இருக்குன்னு பார்க்குறீங்களா? நாங்கள் சந்தைக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்கோம். யார் யாருன்னா நானும் எங்கள் மாமியாரும் தான் வந்தோம். இப்போ ஃபஸ்ட்டு பச்சை மிளகா நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு பச்சை மிளகா ஒரு கூறு அள்ளிக்கிட்டோம். இங்கே கூரில் தான் வச்சு விற்குவாங்க சனி சந்தையில். காயும் இங்கே நல்லாயிருக்கும், அதனால தான் இங்கே வருவோம் எப்பயுமே. அது நெக்ஸ்ட்டு வெண்டைக்காய் எடுத்துக்கிட்டாங்க. வெண்டைக்காய் நல்லா பிஞ்சு வெண்டைக்காயாக தான் இருந்தது. பிஞ்சாக இருந்ததுனால நல்லா இருந்தது, அதனால எடுத்துக்கிட்டோம். அப்புறம் தக்காளி, சொரக்காய் எல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு இப்போ கிளம்பிட்டோம். லாஸ்ட்டாக வீட்டுக்கு கிளம்பும்போது கோஸ்க்காய் விற்றுட்டு இருந்தாங்க, அதையும் வாங்கிட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டோம். இதான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் வாங்கின காய்கறி சந்தையில். அது வந்து வறுக்கி டீயில் தொட்டு சாப்பிட்றதுக்கு தான் வாங்கிட்டு வந்தோம். பஜ்ஜி மாவு வாங்கிட்டு வந்தோம்ல, அது பஜ்ஜி போடலான்னு சொல்லி தான் இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ தேவையான அளவுக்கு பஜ்ஜி மாவு எடுத்துக்கிட்டோம். அப்போ அதில் உப்பும் சோடாப்பு சேர்த்து நல்லா தண்ணி விட்டு கலக்கிக்கலாம். இப்போ நம்ம அறுத்து வச்ச மிளகாய அதில் மாவில் நல்லா டிப் பண்ணி ஒன்று ஒன்றா எண்ணெயில் போட்டுக்கலாம். இப்போ ஒரு பக்கம் நல்லா வெந்துடுச்சு. இன்னொரு சைடு நல்லா திருப்பி விட்டுக்கலாம். திருப்பி விட்டு எடுத்து பார்க்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், மிளகாய் பஜ்ஜி ரெடி. மாவு கொஞ்சம் மீதியாக இருந்துச்சு, அதோட வெங்காயமும் கட் பண்ணி பஜ்ஜி போட்டுட்டேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.